கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு மக்கள் எல்லாரும் பயம் இல்லாம நம்பி போற மாதிரி மாத்தணும்.
கடலூரைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதான ஜெயந்தி என்பவருக்கு இதயத்தில் பிரச்சனை இருந்து வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் பல்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை எடுத்து வந்த நிலையில் நாளுக்கு நாள் அவருடைய இதய பிரச்சனை தீவிரமாகியுள்ளது. இந்நிலையில் இரண்டு மாதங்களுக்கு முன் சென்னை கிண்டியில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனைக்கு பரிசோதனைக்கு வந்த ஜெயந்தியின் இதயத்தில் மகா தமனியில் வீக்கமும் இதய வால்வில் தளர்வும் ஏற்பட்டிருப்பதையும் இதயத்தில் இரத்த கசிவு ஏற்படும் அபாயத்தையும் மருத்துவர்கள் கண்டறிந்தனர். பின்னர் மூன்று அறுவை சிகிச்சைகளையும் ஒரே நேரத்தில் மருத்துவர்கள் வெற்றிகரமாக செய்தனர்.
செத்துட்டேன்னு நினச்சிட்டேன் ஐயா நான். அந்த மாதிரி ஐசியூவில் இருக்க பார்த்து அப்படி இருந்தேன். ஆனால் நல்லா பார்த்துக்கிட்டாங்க ஐயா. ஒரு தாயை போல் என்னை பார்த்துக்கிட்டாங்க எல்லாருமே. எல்லா டாக்டரும் நாலு பேரும் அஞ்சு பேரை செஞ்சுருக்காங்க. எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க ஐயா. என்னை காப்பாற்றி எனக்கு என் புருஷன் கையில் என்னை கொடுத்துட்டாங்க.
என்னோட பையனுக்கு வந்து காது கேட்காது, வாய் பேசாது. அது சொல்லும் போது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்ன பண்ணலாம், எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ அப்புறமே வந்து டாக்டர் கிட்ட நான் சொன்னேன், சார் இதுக்கு ஏதோ வழி இல்லையா எப்படி? அப்புறம் டாக்டர் சொன்னாங்க, உங்ககிட்ட ரேஷன் கார்டு இருக்குதா அப்படின்னா, இல்ல இல்ல இது எல்லாம் இருந்தா சிஎம் ஸ்கீமோட ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு. கடைசி வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணிட்டு டாக்டர் கிட்ட சென்னைக்கு வந்தோம், சைன் பண்ணோம், எல்லாம் பண்ணிட்டு கடைசியா கொடுத்து என்னோட பையனுக்கு ஃப்ரீயா ஆப்ரேஷன் பண்ணி விட்டோம். தமிழ்நாட்டுல வந்து என்னோட பையனுக்கு நான் இங்க ஆப்ரேஷன், அதுக்கு நான் வந்து தமிழ்நாடு.
ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?